வணக்கம் நண்பர்களே, சாதா ஜாக்கெட் கட்டிங் பண்ண போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். பொறுமையாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ளாட்டாக எல்லா ப்ளவுஸும் போட்டுக்கலாம். மூணு ப்ளவுஸ் கட் பண்ண போகிறோம். மூணு ப்ளவுஸ் வந்து ஒன்றா கட் கட்டிங் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸ் கரெக்டாக போட்டுப்போம். இதில் வந்து ரெண்டு சைடும் கரை இருக்குது பார்த்துங்க. ஒரு மீட்ரு பிட்டு வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக இருக்குது. மேலே டேபிள் மேலே இருக்கிறது வந்து இந்தாண்ட ஒரு கரை, அந்தாண்ட ஒரு கரை இருக்குது. அது பார்த்துங்க. பார்த்துட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸ் வந்து கரெக்டாக வந்து போட்டுக்கலாம். ஃப்ளாட்டாக நல்லா போட்டுங்க. மூணு ப்ளவுஸை வந்து கிளியராக போட்டுக்குங்க. மேலே வந்து ஜாக்கெட் பிட்டை வந்து கிளியராக போட்டுங்க. பேக் மட்டும் அளவெடுத்தால் போதும். நம்ம எப்போவுமே வந்து ஃப்ரண்ட் அளவெடுக்கவே மாட்டோம். அளவு ப்ளவுஸ் வச்சு ஈஸியாக எப்படி கட் பண்ணுறதுன்னு பாருங்கள். நம்ம எப்போ போட்டாலும் ஃபுல் ஃபுல் வீடியோ தான் போடுவோம். எதுவுமே குறை குறை வீடியோ நம்ம போடவே மாட்டோம். பேக் வந்து இருபத்தொன்று இருக்குது, ரெண்டு இன்ச்சு சேர்த்துக்கலாம். இது வயசானவங்க ப்ளவுஸு. இருபத்தொன்று இருக்குது, இருபத்தி மூணு ஆக்கிக்கிறோம். ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறோம். வச்சுட்டு கைக்கு கரெக்டாக வருதான்னு செக் பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணக்குள்ளே ரெண்டு பக்கம் கரை இருக்குள்ளே நீங்கள் செக் பண்ணிங்க கரெக்டாக வருதான்னுட்டு. கைக்கு கரெக்டாக வருது. இப்போ வந்து கட் பண்ணி கிழிச்சிக்கலாம். உங்களுக்கு கிழிக்கிறது கஷ்டமாக இருந்ததுன்னா இருபத்தி மூணு இருபத்தி மூணு வச்சு ஸ்கேலில் மார்க் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு வந்து கட் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ மடித்து போடக்குள்ளே ஒரு பக்கம் கரை இருக்கும், ஒரு பக்கம் வந்து கரை இருக்காது, ஓரம் கரை வந்து இருக்காது. இப்போ வந்து பதினொன்றரை பதினொன்றரை வரும். பதிமூ பதினொன்றரை பதினொன்று இருபத்தி மூணு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றரை கரெக்டாக வரும். இப்போ வந்து நல்லா கீறிங்க. சென்டர் வந்து மூணு பீஸ் நாலு பீஸ் கட் பண்ணக்குள்ளே வந்து கஷ்டமாக இருக்கும். உள்ளே எதனா துணி மாட்டிங்கன்னா பார்த்து செக் பண்ணிவிட்டு நல்லா ஃபஸ்ட்டு சென்டர் நல்லா கீறிங்க. கீறிட்டு செக் பண்ணிங்க. கீழே எதனா அப் அண்ட் டவுன் வருதான்னு பார்த்து எக்ஸ்ட்ரா பீ எக்ஸ்ட்ரா பீஸெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கங்க. கீழே வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு மடிச்சிக்கலாம். ஒன்றரை இன்ச்சு மடித்து கீறியாச்சு. கீறிட்டு ஒரு நேச்சு ஒன்று போட்டுக்கலாம். போட்டு மேலேருந்து எடுத்துக்கங்க. இடுப்பு இறக்கம் பார்க்குறோம். பதினாலு இருக்குது. ஆறு இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து பதினாலரை வச்சுங்க. நான் பதினாலு மட்டும்தான் எழுதுவேன். ஆறு இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க. ஏன்னா ஷோல்ட்ரு பிடிக்கிறதுக்காக. இடுப்பு மடிக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சு விட்டுட்டோம் ஆல்ரெடி. அதில் அந்த அளவு தேவையில்லை.
மேலே ஷோல்ட்ரு பிடிக்கிறதுக்கு மட்டும் அரைச்சி விட்டு பதினாலரையா வச்சுக்கோங்க. அளவு எடுத்து பார்த்ததுக்கு பதினாலு இருக்குது, அதால் பதினாலு வந்து எழுதிடுறேன். ஃப்ரண்ட் லென்த் வந்து பதிமூணு இருக்கும். அது கீழே வந்து கச்சோலி பட்டை வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு வரும். மிச்ச பீஸ் இழுத்துக்கலாம். பதினாலு ரூபாய்க்கு போகிறோம். பார், பதினாலு அரை இன்ச்சு ஷோல்டருக்கு விட்டுட்டேன் எக்ஸ்ட்ரா. இப்போ கழுத்து வந்து அப்படியே வச்சு வரைஞ்சிக்கலாம். இது வந்து ரெண்டே காலுக்கு ஆறு வைக்கிறோம். நீங்கள் ஒன்று அப்படியே அளந்துக்கலாம். நான் வந்து அப்படியே ரவுண்ட் அப்படியே நெக்கு வச்சுக்கிறேன் பாருங்கள். நெக்கு வச்சு அப்படியே வரையலாம். கொக்கி பட்டி எப்போவுமே வந்து கொக்கி பட்டி பக்கம் வந்து பார்த்து வரைங்க. ஐப்பட்டி பக்கம் எப்பவுமே வந்து மார்க் பண்ணக்கூடாது, அது பெருசாக இருக்கும். இப்போ அங்கே வந்து கச்சோலி பட்டி கீ கீழே வந்து அரை இன்ச்சு, அதுக்கு கீழே எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட் இறக்கம் வந்து பதிமூணு இருக்குது. இப்போ இந்தாண்ட வந்து ரெண்டு இன்ச்சு வச்சுக்கோங்க. சைடு ஷோல்ட்ரு மார்க் பண்ணிக்கலாம், ரெண்டரை இன்ச்சு ஷோல்ட்ரு. அந்த அளவு ப்ளவுஸ் வச்சே பாருங்கள். அளவு ப்ளவுஸ் வச்சு தான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். அளவு ப்ளவுஸ் வச்சே பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா எதுவும் பண்ண தேவையில்ல. அளவு ப்ளவுஸ் வச்சே பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் வேறு ப்ளவுஸ் எதுவுமே வைக்க தேவையில்ல. அந்த அளவு ப்ளவுஸில் என்னென்ன இருக்கோ அதுவே நீங்கள் மார்க் பண்ணிங்களே உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். நீங்கள் சந்தேகமே வேணாம். நீங்கள் எந்த அளவு ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கோ, நீங்கள் அளவு எடுத்து தைக்கிறது கூட வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்காது. அளவு ப்ளவுஸ் வச்சு தைச்சிங்கன்னா வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். அளவு ப்ளவுஸ் வச்சு தைச்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அவங்க எப்படி இருக்கோ அப்படியே ஜெராக்ஸ் மாதிரி இருக்கும். அதில் வந்து அதே போல தைச்சி பழகுங்க. அளவு எடுத்து தைச்சிங்கன்னா ஏதோ ஒரு வந்து எதனா ஒன்றாவது கம்மி வரும், ஜாஸ்தி வரும். அதில் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு பழகி பார்த்துங்க நண்பர்களே. எல்லா அளவுமே எழுதுகிறேன் பாருங்கள். ஷோல்டர் அளவுலேருந்து சைடு அளவு, அந்த ஃப்ரண்ட் அளவு எல்லாமே எழுதிட்டேன். எல்லாமே டோட்டலாக இது வந்து அது அது ஆறு ஆறு இருக்குது, அஞ்சு அஞ்சு இருக்குது, அது எல்லாமே எழுதிட்டேன் பாருங்கள். அந்தந்த அளவு எழுதியாச்சு. இப்போ கட் பண்ணிடலாம். எப்பவுமே வந்து நம்ம ரவுண்ட் ஷேப்பு தான் கீழே வந்து கட் பண்ணுவோம். கீழே வந்து நாலரைக்கு நாலு வைக்க போகிறோம் கச்சோலி பட்டை. அந்த கச்சோலி பட்டை வந்து லாஸ்ட்டில் ஃபினிஷிங் முடிவுல ரெண்டரை இன்ச்சு இருக்கும். நடுவில் நடு அந்த கப்பாண்டை தான் மெயின் அளவு. மிச்சம் எல்லாமே அது ப்ளவுஸ் அளவுலேயே வந்துடும். பொறுமையாக நம்ம பாருங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.
உங்கள் சப்போர்ட் இருந்தால் தான் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு எனக்கு இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதில் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. என் வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு ஈஸியாக வந்து கற்றுங்க நண்பர்களே. இப்போ நேட்ச் போட்டுக்கலாம். பொறுமையாக பாருங்கள் நண்பர்களே, ஈஸியாக வந்து கற்றுக்கலாம். உங்களுக்கு கிட்டேருந்து சொல்லித்தர மாதிரியே இருக்கும். நம்ம நம்ம கட்டிங் எல்லாமே வந்து நீங்கள் நேரில் பார்த்து எப்படி கட் பண்ணுறீங்களோ அதே போல் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு கஷ்டமாகவே இருக்காது. எப்போவுமே வந்து ஃப்ரண்ட் பேக் நம்ம ஒன்றா தான் கட் பண்ணுவோம். அது நீங்கள் உங்களுக்கு டவுட்டே வேணாம். எப்போவுமே தனித்தனியாக கட் பண்ணவே மாட்டேன் நான். எப்போவுமே வந்து ஒரே மாதிரி தான் கட் பண்ணுவேன் நான். நம்ம கஸ்டமர் இது வரைக்கும் எந்த குறையும் சொன்னதில்லை. எப்போயுமே ஒரே கட்டிங் தான் நம்மளுது. அதால் ஈஸியாக பார்த்து நீங்களும் வந்து கற்றுக்குங்க. கற்றுக்கின நண்பர்களே எனக்கு சொல்லுங்கள், நானும் உங்களை பார்த்து கற்றுக்கிட்டேன்ட்டு சொல்லுங்கள். நிறைய நண்பர்கள் சொல்லியிருக்காங்க, உங்களை பார்த்து தான் கற்றுக்கிட்டேன் நான் அப்படின்ட்டு. ஓகே, நன் அவங்களுக்கு ரொம்ப நன்றி. என்னை பார்த்து கற்றுங்களுக்கு நான் கற்றுக்கின நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி. அதுதான் ஃப்ரண்ட் பேக் ஃப்ரண்ட் பேக் வந்து கட் பண்ணியாச்சு. கச்சோலி பட்டை கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து கழுத்து பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். கிராஸ் பீஸ் தான் எப்பவுமே வந்து கழுத்து பீஸ் வந்து கிராஸ் பீஸ் தான் கட் பண்ணுவோம். அந்த கழு அட்டாச் பண்ணக்குள்ளே மட்டும் அந்த வந்து லைட்டாக அந்த ஷேப் திரும்பக்குள்ளே மட்டும் லைட்டாக குளிர் குத்தி ஏற்றுங்க கழுத்தை. மிச்சப்படி எல்லாமே ஸ்ட்ரைட்டாக தைச்சி பாருங்கள், பக்காவாக இருக்கும். எப்பவுமே வந்து கிராஸ் பீஸ் தான் வந்து நம்ம கட் பண்ணுவோம். ஸ்ட்ரைட் பீஸ் வந்து நெக் பீஸ் கட் பண்ணவே மாட்டோம். முக்கால் இன்ச்சு கட் பண்ணால் போதும் கிராஸ் பீஸு நெக்குக்கு. அது பார்த்துக்குங்க. கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். மூணு பிட்டு போடுறோம். அதில் எங்கன்னா உள்ளே எதனா மாட்டுதான்னு பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். ஏன்னா மாட்டினாலும் மாட்டும் திடீர்னு உள்ளே எதனா ஒரு துணி மாட்டிச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதில் வந்து முன்னாடியே கரெக்டாக பார்த்துக்குங்க. எதனா மாட்டுதானான்னு பார்த்துட்டு அப்புறமேட்டு கட் பண்ணுங்கள். இப்போ வந்து முக்கால் இன்ச்சு எம்மிங் பண்ணுறதுக்காக மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஸ்லீவ் லென்த் வைக்கிறோம், அந்த அளவே தான் வைக்கிறோம். வச்சுட்டு அப்புறமேட்டு அளந்து எழுதுவோம் பாருங்கள். ஸ்லீவ்லேருந்து அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுங்க. கை லூஸ் வைக்கிறோம். கை லூஸ்லேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுங்க. எப்போயும் வந்து ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா வைங்க. லூஸ் எப்போனா தேவை பண்ண வச்சுக்கலாம். அந்த அக்கலில் மட்டும் ஒன் இன்ச்சு விட்டால் போதும். ஏன்னா வந்து ஃப்ரண்ட்டு பேக்லேயே வந்து ஒன் இன்ச்சு தான் விட்ருப்போம். இதுலேயும் ஸ்லீவ்லேயும் ஒன்றரை இன்ச்சு விட்டால் போதும்.
எப்போவுமே வந்து ஸ்லீவ் லென்த்துக்கும் அக்கல் லென்த்துக்கும் வந்து ஒரு மூணு இன்ச்சு வந்து டிஃப்ரெண்ட் வைங்க. ஏழுக்கு பதினொன்று இருக்குது. கை லூஸ் வந்து பதினொன்று, கை இறக்கம் வந்து ஏழு இருக்குது. நாலரை வச்சுருக்குறோம். பரவாயில்ல, ஒரு அரை இன்ச்சு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு மூணு இன்ச்சுக்குள்ளே இருந்தால் பரவாயில்ல. ரெண்டரை மூணு வரைக்கும் வைக்கலாம், அதுக்கு நிறையா வைக்க தேவையில்ல. இப்போ முண்டா கைக்கு ஒரு முக்கால் இன்ச்சு கழிச்சிங்க. ஏன்னா ஃப்ரண்ட் பேக்கை வந்து முண்டா கை எழுது நம்ம ஒரே மாதிரி கை எழுதால வந்து இந்த ஸ்லீவில் மட்டும் ஒரு முக்கால் இன்ச்சு கழிச்சிக்கங்க, போதும். அதுவே ரெகுலராக இதே தான் தைக்கிறது. யாருமே வந்து நம்மளுக்கு வந்து குறை சொன்னதில்லை நம்ம கஸ்டமரு. ஓகே நண்பர்களே, முடிச்சாச்சு. நீங்களும் வந்து ஈஸியாக வந்து கட் பண்ணி கற்றுக்கணும் நண்பர்களே. ஓகே, பாய் நண்பர்களே.